Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்ல ஸ்வீட் அண்ட் காரமான கொழுக்கட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு குண்டு வெல்லம் சேர்த்திட்டு அது கரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணிங்க அப்படின்னா இது மாதிரி நல்லா கரைஞ்சி ரெடியாகி வந்துடும். இப்போது இதில் ரெண்டு கை அளவுக்கு துருவன தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நுணுக்குன ஏலக்காய் பொடியை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அரை கப் வெல்லத்துக்கு ஒரு கப் அவல் வந்து எடுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை இந்த வெல்லத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கோங்க. எந்த கப்பில் அவல் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அவலுக்கு அரை கப் வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். அவல் எல்லாத்தையும் கலந்து முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு இது மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரும். இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டி ஒரு தட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது உருட்டின எல்லா கொழுக்கட்டையும் இட்லி பாத்திரத்தில் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக சாஃப்டான இனிப்பு கொழுக்கட்டை வந்து ரெடி. அடுத்து கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் அவலை ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி இது மாதிரி ஊற வச்சிட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு சீரகம் போட்டு பொரிய வச்சுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்திக்கோங்க.
ஆனியன் நல்லா வதங்கி வரதுக்கு அது மேலே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியனில் சேர்த்துற உப்பு தான் தனியாக மறுபடியும் நம்ம உப்பு சேர்த்த போகிறதில்ல. அதனால் எவ்வளவு நீங்கள் அவல் ஊற வச்சிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் அவலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஆனியன் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இதை நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இப்போ நம்ம ஊற வச்ச அவலை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி ஒன்று வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூட்டில் இதை நல்லா ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி கொழுக்கட்டை ஷேப்பில் எடுத்துக்கோங்க. உருட்டின எல்லா உருண்டைகளையுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போது இட்லி தட்டில் இது எல்லாத்தையும் மாற்றிடுங்க. எல்லா உருண்டைகளையுமே இட்லி தட்டில் மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நல்லா யம்மியான டேஸ்ட்டில் கார கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு அண்ட் காரம் ரெண்டு கொழுக்கட்டையுமே இது மாதிரி தான் செய்யணும் அவலை வச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.